தேவன் தம்முடைய நாமங்களில் வெளிப்படுத்தப்பட்டார். வாரம் யெகோவா. மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாரம் என்னுடைய முந்தைய இரண்டு செய்திகளில் பழைய ஏற்பாட்டின் எபிரேய மொழியில் தேவனுடைய முதன்மை நாமமான ஏலோஹிம் என்பதை பற்றி பேசப்போகிறேன். அதன் முக்கிய தொடர்புகள் வல்லமை, மகத்துவம், நீதி மற்றும் நியாயம் என்பதையும் அது நித்தியமான பரலோக விஷயங்களுடன் தொடர்புடையது என்பதையும் விளக்கினேன். மேலும் ஏலோஹிம் என்ற வார்த்தை வேதத்தின் பிற பகுதியில் முழுவதிலும் வெளிப்படும் சத்தியத்தின் விதையை கொண்டுள்ளது. இந்த சத்தியத்தின் சாராம்சத்தை ஒரு முரண்பாட்டில் கூறலாம். ஏலோஹிம் என்ற வார்த்தை ஒன்றுக்கு மேற்பட்டவரின் பரிபூர்ண ஒற்றுமையை குறிக்கிறது. தேவன் அடிப்படையில் ஒன்றாக இருக்கிறார், மேலும் அடிப்படையில் ஒன்றுக்கு மேற்பட்டவராகவும் இருக்கிறார். வேதத்தில் உள்ள இந்த முரண்பாட்டின் தொடர்ச்சியான வளர்ச்சியானது இறுதியில் பிதா, குமாரன் மற்றும் பரிசுத்த ஆவியாகிய தேவனுடைய ஒற்றுமைக்குள் இருக்கும் பன்மையை அடையாளம் காட்டிய இயேசு கிறிஸ்துவால் வழங்கப்பட்ட தேவனுடைய முழு வெளிப்பாட்டிற்கும் வழிவகுக்கிறது. ஏலோஹிம் என்பதை பற்றிய சரியான புரிதல் இயேசு கிறிஸ்துவை குறித்த வெளிப்பாடு பழைய ஏற்பாட்டின் அசல் வெளிப்பாட்டிலிருந்து விலகல் அல்ல, மாறாக அதன் தர்க்க ரீதியான நிறைவேற்றம் தான் என்பதை காண நமக்கு உதவுகிறது. இன்று நான் தேவனுடைய இரண்டாவது பெரிய எபிரேய நாமத்தை பற்றி பேசப் போகிறேன். இது பாரம்பரியமாக ஆங்கிலத்தில் ஜெகோவா என்ற பெயரால் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் அசல் எபிரேய வடிவத்தில் இந்த நாமம் நான்கு எபிரேய மெய் எழுத்துக்களை கொண்டுள்ளது. மேலும் அதில் உயிரெழுத்துக்கள் இல்லை. பொதுவாக எபிரேய மொழியை எழுதும்போது மெய் எழுத்துக்கள் மட்டுமே எழுதப்படுகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாசிக்கும் நபர் உயிரெழுத்துக்களை கொடுக்க வேண்டும். சில நேரங்களில் அவை மெய் எழுத்துக்களின் அருகே வைக்கப்படுகின்றன. ஆனால் எப்படியாயிருந்தாலும் அடிப்படை கொள்கை என்னவென்றால், உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வார்த்தை தெரிந்தால் ஒழிய அதை ஒருபோதும் உச்சரிக்க முடியாது. ஏனென்றால் உயிரெழுத்துக்களை எந்த இடத்தில் வைப்பது அல்லது எந்த உயிரெழுத்துக்களை அங்கு வைப்பது என்று உங்களுக்கு தெரியாது. எனவே இந்த நான்கு மெய் எழுத்துக்கள் உள்ளன. அவை தேவனுடைய புனிதமான தனித்துவமான நாமமாக இருக்கிறது. இரண்டாவது, தேவாலயத்தின் காலத்திலிருந்து இந்த நாமம் யூத மக்களால் ஒருபோதும் உச்சரிக்கப்படவில்லை. அதை அவர்களால் உச்சரிக்க முடியாத அளவுக்கு புனிதமானது. எனவே வேதத்தின் எபிரேய மொழியில் இந்த நாமம் எங்கெல்லாம் வருகிறதோ அங்கெல்லாம் அவர்கள் வேறொரு வடிவத்தை பயன்படுத்துகிறார்கள். வழக்கமாக அவர்கள் என் ஆண்டவர் என்று பொருள்படும் அடோனாய் என்ற வடிவத்தை அதில் மாற்றி வைப்பார்கள். அடோன் என்பதற்கு ஆண்டவர் என்று அர்த்தமாகிறது. ஆனால் சுவாரஸ்யமான உண்மை என்னவென்றால் அடோனாய் என்பது பன்மை வடிவத்தில் உள்ளது.
அடோனி என்பது ஒருமை வடிவமாகும். மாற்றாக யூத மக்களும் இந்த நாமத்தை உச்சரிப்பதற்கு பதிலாக நாமம் என்று எளிமையாக சொல்லுவார்கள். ஆனால் எப்படியா இருந்தாலும் வேதாகமத்தில் இந்த பெயர் நான்கு மெய் எழுத்துக்களில் மட்டுமே வெளிப்படுத்தப்பட்டுள்ளது என்ற கருத்துக்கு திரும்பி வருகிறோம். நாம் உச்சரிக்க வேண்டுமானால் எந்த உயிரெழுத்துக்களை வைக்க வேண்டும் என்பதையே நாமே தீர்மானிக்க வேண்டும். இப்போது நாம் ஏதோ ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். ஆனால் ஜெகோவா என்று சொல்லலாம். பெரும்பாலான ஆங்கில பதிப்புகளில் இந்த நாமம் கர்த்தர் என்பதை குறிக்கிறது. அது பெரிய எழுத்துக்களில், அதாவது கேபிட்டல் லெட்டர்ஸில் இருக்கிறது. பலர் இதை உணராமலேயே வேதத்தை வாசிக்கிறார்கள். கர்த்தர் என்ற வார்த்தை பெரிய எழுத்துக்களில் இல்லை என்றால் அது மூல எபிரேயத்தில் அடோன் என்பதை குறிக்கிறது. ஆனால் கர்த்தர் என்ற வார்த்தை பெரிய எழுத்துக்களில் இருந்தால் அது ஜெகோவா என்னும் புனிதமான நாமத்தை குறிக்கிறது. இருப்பினும் இந்த நாமம் எப்போதும் அப்படி குறிக்கப்படுவதில்லை. எருசலேம் வேதத்தில் இந்த நாமம் யாவே என்று எழுதப்பட்டுள்ளது. மேலும் இது அசல் உச்சரிப்புக்கு நெருக்கமானதாக இருக்கலாம். ஏன் என்பதை பின்னர் விளக்குகின்றேன். மற்றொரு பதிப்பில் பெர்க்லி பைபிளில் இந்த நாமம் நித்தியம் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. வேறு வார்த்தைகளில் சொல்வதானால் இது ஒரு பெயரடையால், அதாவது உரிச்சொற்களால் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. எனவே இந்த நாமத்தை சுற்றிலும் ஒரு குறிப்பிட்ட ரகசியம் இருப்பதை நாம் காணலாம். இப்போது யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தாவது வசனத்திலே கர்த்தர் தாமே மோசேக்கு கொடுத்த நாமத்தின் விளக்கத்தை பார்ப்போம். கர்த்தர் மோசேயுடன் எகிப்திற்கு திரும்பி சென்று இஸ்ரவேலை விடுவிப்பதாக கூறியிருந்தார். மோசே, சரி, யார் என்னை அனுப்பினார் என்று சொல்லுவேன் என்று கேட்டார். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும் பொழுது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான். அதற்கு தேவன், இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்றார். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர், அதுதான் புனித நாமம், என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்வாயாக. என்றென்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம். எனவே அந்த நாமத்திற்கு ஒருவித அர்த்தம் இருக்கிறது. இது நான் என்பதோடு தொடர்புடைய ஒன்றாகும். உண்மையில் அங்கே நான் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் அசல் வாக்கியம் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று குறிப்பிடப்படுகிறது.
இப்போது அநேகமாக ஆரம்பகால எபிரேய மொழியில் இது மூன்றாவது நபராக மாற்றப்படும் போது அவர்தான் அவர் என்று வந்தது. இது அநேகமாக யாவே, அவர் இருக்கிறார் என்ற வடிவத்தில் இருக்கும். எனவே யாவே என்பது அந்த நாமத்தின் அசல் உச்சரிப்புக்கு நெருக்கமாக இருந்தது என்று நம்புவதற்கு ஒரு நல்ல காரணம் இருக்கிறது. இருப்பினும் எபிரேய மொழியில் நிகழ்காலம் பெரும்பாலும் எதிர்கால அர்த்தத்தை கொண்டுள்ளது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இது மிகவும் குறிப்பாக இணைக்கப்பட்டுள்ளது. எனவே அது இருக்கிறவராகவே இருக்கிறவர், அல்லது இருப்பவராக இருப்பவர், அல்லது அவர் இருக்கிறவராகவே இருக்கிறவர், அல்லது அவர் இருப்பவராகவே இருப்பவர் என்று உள்ளது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், ஓரிரு வார்த்தைகளில் எளிமையாக நாம் சொல்வதை விட மிக அதிகமாக புரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் நாம் அதை யாவே என்று எடுத்துக்கொண்டால் இதை இப்படி பார்க்கலாம். இதன் பொருள் அவர் அவர்தான் என்பதாகும். இருப்பினும் இலக்கணத்தின்படி இது ஒரு பொதுவான பெயர் சொல்லை விட ஒரு தனிப்பட்ட பெயராகும். ஒரு தனிப்பெயர் போன்றது. இந்த வகையில் அது தேவனை ஒரு நபராக வலியுறுத்துகிறது. இந்த தனிப்பட்ட நாமம் யாவே, யெகோவா, கர்த்தர், நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்களோ அது முதலில் ஆதியாகமம் இரண்டில் மனிதனுடைய சிருஷ்டிப்பு தொடர்பாக வருகிறது. மனிதனுடைய சிருஷ்டிப்பு குறித்து ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே இவ்வாறாக கூறுகிறது: தேவனாகிய கர்த்தர் யாவே ஏலோஹிம், யெகோவா ஏலோஹிம் மனுஷனை பூமியில் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவர் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான். இப்போது எபிரேய மொழியில் மனிதன் என்ற சொல் ஆதாம் ஆகும். இதுவும் ஒரு இயற்பெயராகும். யெகோவா தேவன் என்னும் இயற்பெயர் ஆதாமை, அதாவது இயற்பெயரை சிருஷ்டித்தார். பாருங்கள், இது தேவன் மற்றும் மனிதன் ஆகிய இருவரின் ஆளுமையையும் வெளிப்படுத்துகிறது. ஒரு தனிப்பட்ட தேவன் ஒரு தனிப்பட்ட மனிதனை படைத்தார். எதற்காக? இருவரும் இடையிலான ஐக்கியத்திற்காகவே. எனவே அங்கு யெகோவா அல்லது யாவே என்ற பெயரை பயன்படுத்துவது ஒரு நபராகிய தேவன் ஒரு நபராகிய மனிதனை சிருஷ்டித்தார் என்ற உண்மையை வெளிப்படுத்துகிறது. மனிதனுடன் ஒரு தனி நபராக உறவு கொள்ள வேண்டும் என்ற தேவனுடைய விருப்பத்தை ஆரம்பத்திலிருந்தே வெளிப்படுத்துகிறது. இதை நாம் இப்படி சுருக்கமாக சொல்லலாம். ஏலோஹிம் என்பதை பிரபஞ்சத்தின் பொதுவான சிருஷ்டிப்பாளராக விவரிக்கிறார். யெகோவா அல்லது யாவே என்பது தனிப்பட்ட சிருஷ்டிப்பாளர் என்பதை விவரிக்கிறது. எனவே இந்த புனித நாமமான யெகோவா அல்லது யாவே என்பதின் முதல் அம்சம் என்னவென்றால், அது ஒரு தனிப்பட்ட நாமமாகும். தேவன் ஒரு உண்மையான நபர் என்ற உண்மையை இது மையமாக கொண்டுள்ளது.
ஒரு சுருக்கமான கருத்து அல்ல, ஒரு நிறுவனம் அல்ல, ஒரு உயர்ந்த ஜீவனும் அல்ல, ஒரு நபராக இருக்கிறார். இந்த நாமத்தால் வலியுறுத்தப்படும் இரண்டாவது விஷயம் என்னவென்றால், பெயரிடப்பட்ட நபர் நித்தியமானவர் மற்றும் மாறாதவராக இருக்கிறார். இந்த சூழலில் இருக்க வேண்டும் என்னும் வினைச்சொல்லின் பயன்பாட்டால் இது குறிப்பிடப்படுகிறது. அவர் இருக்கிறவராகவே இருக்கிறவர். ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தில் தேவன் கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் ஆகிய காலத்தில் இருக்கிறார். இவையெல்லாம் நித்தியத்தில் ஒன்று சேர்ந்து வருகின்றன. எனவே யெகோவா அல்லது யாவே என்பதின் இந்த மாறாத நித்திய இயல்பும் நாமத்திலேயே வெளிப்படுகிறது. பழைய ஏற்பாட்டின் இறுதியில் கர்த்தர் தாமே இதை வெளிப்படுத்துகிறார். மல்கியா மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே அவர் இஸ்ரவேலிடம் சொல்கிறார், நான் கர்த்தர் யெகோவா அல்லது யாவே, நான் மாறாதவர். ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. இஸ்ரவேலின் பிழைப்பு கர்த்தருடைய நித்தியமான மாறாத உண்மைத்தன்மையை சார்ந்துள்ளது. நான் கர்த்தர், நான் மாறாதவர். அதுதான் அவருடைய பெயரின் சாராம்சம். புதிய ஏற்பாட்டில் அதே சத்தியம் பல்வேறு வழிகளில் வெளிக்கொண்டு வரப்படுகிறது. அந்த மொழி எப்போதும் ஒரே நபரிடம் அழைத்து செல்வதை நாம் காண வேண்டும். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்துவை பற்றி இவ்வாறாக சொல்கிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அது கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் இவை அனைத்து ஒரே நபரில் ஒன்றாக சேர்கிறது. பின்னர் வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே கர்த்தர் பேசுகிறார். அவர் சொல்கிறார், இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். பாருங்கள், இங்கே காலத்தின் ஒரு எல்லை மீறல் இருக்கிறது. நான் அல்பா, முதலும் முடிவும். நான் ஆதியிலும் இருக்கிறேன், அதே நேரத்தில் முடிவிலும் இருக்கிறேன். பின்னர் நான் இருக்கிறவராகவும் இருந்தவராகவும் வரப்போகிறவராகவும் இருக்கிறேன். உண்மையில் இருக்கிறவராகவும் இருந்தவராகவும் வரப்போகிறவராகவும் என்ற சொற்சொடர் யெகோவா அல்லது யாவே இருக்கிறவர் என்ற வார்த்தையின் உண்மையான அர்த்தத்தை குறிக்கிறதற்கான சிறந்த வழியாக இருக்கலாம். ஆனால் இருக்கிறவர் நிகழ்காலத்தில் மட்டுமல்ல, கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் தமக்குள்ளே வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள செய்கிறார். இருக்கிறவர், இருந்தவர் மற்றும் வரப்போகிறவர். எனவே இந்த சிறப்பான புனிதமான தனித்துவமான நாமம் யெகோவா அல்லது யாவே என்று சுருக்கமாக சொல்லலாம். அதற்கு இரண்டு குறிப்பிட்ட முக்கியத்துவங்கள் இருக்கின்றன. முதலாவதாக, தேவன் ஒரு நபர் என்பதை இது வலியுறுத்துகிறது. இரண்டாவதாக, தேவன் நித்தியமானவர், மாறாதவர் என்பதை இது வலியுறுத்துகிறது. சரி, இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. நாளை இதே நேரத்தில் மீண்டும் உங்களிடத்தில் வருவேன். நாளை தேவன் தம்முடைய நாமங்களில் வெளிப்படுத்தப்பட்டார் என்னும் கருப்பொருளிலே தொடருவேன். நாளை யெகோவா கர்த்தரின் ஏழு உடன்படிக்கை நாமங்களை குறித்து பேசத் தொடங்குவேன். ஆமேன்.